பல ஆண்டுகளுக்கு முன்பு நகரத்திலிருந்து மிகவும் தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கழுதை வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த கிராமம் மிகவும் பின்தங்கி இருந்தது. அங்கிருந்து யாரும் வெளியே போகவில்லை. வெளியிருந்து யாரும் வரவில்லை. ஒரு நாள் அந்த கழுதை மனதில் நினைத்தது, நான் என் வாழ்நாள் முழுவதும் இந்த கிராமத்தில்தான் இருக்க வேண்டுமா? இந்த காட்டை தாண்டி மறுபுறம் என்ன இருக்கிறது என்று நான் சென்று பார்த்தால் எப்படி இருக்கும்? இந்த எண்ணத்தோடு மறுநாள் காலை கழுதை புறப்பட்டது. அந்த காடு மிகவும் அடர்ந்ததும் ஆபத்துமாக இருந்தது. ஆனால் அந்த கழுதை பிடிவாதம் கொண்டவன். கிராமத்தில் இருந்தவர்கள் கழுதையை முட்டாள் என நினைத்தார்கள். எவருடைய அறிவுரையும் கழுதை கேட்பதில்லை. மனதில் வந்த இடத்திற்கு செல்லும். நாட்கள் கடந்தன. ஆச்சரியமாக அந்த கழுதை அந்த அடர்ந்த காட்டை தாண்டி மறுபுறம் சென்று விட்டது. இதை கேட்ட கிராமத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். கழுதை காட்டை தாண்டி விட்டதோ, நிச்சயம் இன்னொரு அழகான கிராமத்தில் நல்ல வாழ்க்கையை கண்டிருப்பான் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். இந்த கதை தீ போல பரவியது. எல்லோரும் கழுதையின் தைரியத்தை புகழத் தொடங்கினர். இதை கேட்ட சில நாய்கள் ஆர்வமாகின. கழுதை தாண்டியிருப்பின் நாமும் தாண்டலாம் என்றனர். மறுநாள் காலை அந்த நாய்கள் கழுதையின் நாற்றத்தை கூர்மையாக மூக்கால் பின்தொடர்ந்து அதே பாதையில் காட்டை தாண்டின. இது கிராமமெங்கும் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தது. நாய்கள் போனால் நாமும் போகலாம் என்று மக்கள் நினைத்தனர். அதன் பின் ஒருவர் பின் ஒருவர் அதே பாதையில் நடக்கத் தொடங்கினர். வருடங்கள் கடந்தவுடன் அந்த குறுகிய வழி அனைவரும் நடக்கும் வழியாக மாறிவிட்டது. பிறகு அரசு அந்த இடத்தில் சாலை போட முடிவு செய்தது. அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்தபோது கிராமத்தினர் கேட்டார்கள், அந்த சாலை இப்போதும் நாங்கள் பயன்படுத்திய பாதையிலே போட வேண்டும் என்றனர். அரசு பொறியாளர் கேட்டார், ஏன் நீங்கள் அந்த பாதையை விரும்புகிறீர்கள்? ஒரு மூதாட்டி முன்வந்து சொன்னார், ஏனென்றால் எங்களுக்கு தெரிந்த எளிய பாதை அதுதான். பொறியாளர் கேட்டார், அந்த பாதையை முதலில் யார் செய்தார்கள்? மூதாட்டி சிரித்துக்கொண்டு, நான் நினைவில் வைத்திருக்கிறேன், பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கழுதைதான் அந்த பாதையை தொடங்கியது என்றார். பொறியாளர் சில நொடிகள் அமைதியாக நின்று பின்னர் கூறினார், ஒரு கழுதை அந்த பாதையை தொடங்கியது என்பது எனக்கு ஆச்சரியமில்லை. ஆனால் மனிதர்கள் அந்த கழுதையின் பாதையை தலைமுறைகளாக கேள்வியின்றி பின்பற்றி வந்ததுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையை நாங்கள் ஆய்வு செய்தபோது இன்னும் குறுகியதும் எளிதானதும் ஒரு புதிய பாதை கண்டுபிடித்தோம். அது உங்களுக்கு நேரமும் உழைப்பும் மிச்சம் செய்யும். ஆனால் உங்களில் யாரும் அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முயற்சி செய்யவில்லை. அந்த கணத்தில் கிராம மக்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். நூற்றாண்டுகளாக அவர்கள் ஒரு கழுதை தொடங்கிய கடினமான பாதையை பின்பற்றி கொண்டிருந்தனர். எவரும் புதிய பாதையை தேடவில்லை. இதனால் அவர்கள் பல ஆண்டுகளை வீணடித்து விட்டனர். இதேபோல் நாமும் பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் பிறர் காட்டிய வழியை பின்பற்றி செல்கிறோம். அது சில நேரங்களில் அறிவில்லாதவர்கள் காட்டிய பாதையாகவும் சில நேரங்களில் முட்டாள் தொடங்கிய பாதையாகவும் இருக்கலாம். ஆனால் நாமும் புதிய வழி தேடாமல் அனைவரும் போகும் பாதையை கேள்வியின்றி பின்பற்றுகிறோம். வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு ஏற்கனவே இருப்பதால் அந்த சாலையில் நடந்து கொண்டே போவது. உண்மையில் கேள்வி என்னவென்றால், நீங்கள் உங்களுக்கான பாதையில் நடக்கிறீர்களா இல்லையா? பிறர் காலடி சுவட்டை பின்பற்றுகிறீர்களா? கூட்டத்தை பின்பற்றாதீர்கள். கேள்வி கேளுங்கள், கேள்வி கேளுங்கள், ஆராயுங்கள், உங்களுக்கான பாதையை உருவாக்குங்கள். ஏனென்றால் சில நேரம் புதிய பாதை உங்களுக்கு விரைவான எளிய அர்த்தமுள்ள வாழ்க்கையை தரக்கூடும். ஒரு சிறிய கதை கூட ஒருவர் மனதில் மாற்றத்தின் விதையை விதைக்கலாம். இந்த கதை உங்களை தொட்டிருந்தால் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். ஏனென்றால் ஒருவேளை இன்றே நீங்கள் மற்றவரின் வாழ்க்கை பாதையை கண்டுபிடிக்க செய்தவராக மாறலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.